ஹாய் ஹலோ மக்களை, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களுடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இரநூத்தி இருபத்தி நாலாவது தொகுதி. இந்த தொகுதியில் நடந்த எலெக்ஷன் கூத்துக்களை தான் நாம் இன்றைக்கி சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உண்மை. கடைசி வரை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டீட்டெயில், திருநெல்வேலியில் நாங்கள் எப்படி ஓட் பண்ணோம், ஃபேமிலியாக எப்படி கலந்துக்கிட்டோம், எப்படி எங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினோம், போலிங் ஏஜென்ட் எப்படி இருந்தாங்க, அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணாங்க, அப்படி நிறைய வீடியோஸ் தகவல்களை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஓட் பண்ணது, my family vote பண்ணது, இப்படி ஃபன்னான மூமெண்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் அடங்கியிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அந்த ஓட் போட்டு முடித்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபன்னான ஒரு ட்ரீட் பண்ணோம். அதாவது ஒரு பிளாக் கரண்ட் வாங்கி மோட்டல் ஃபேமிலி மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியோட செல்ல பிராணி, அதாவது நம்ம லக்கி பாய்க்கு வந்து நிறைய ஐஸ்கிரீம்ஸ்லாம் கொடுத்தோம். அதோட வீடியோஸ் இங்கே இதுக்குள்ளே இருக்குது. ஸோ டோட்டலாக எங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றுனதுலேருந்து ஆற்றுக்கு போனது, அதாவது வீட்டுக்கு போகிறது வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் காமிக்க போகிறோம். வாங்க போகலாம். ஸோ போலிங் ஓட் போடுறதுக்கு வந்தாச்சு. அந்த ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டோம். அதாவது ஜெயந்திரா சரஸ்வதி ஸ்கூல் அப்படிம்பாங்க, திருநெல்வேலி சங்கர் நகர் பகுதியில் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம அம்மா, தம்பி, தங்கச்சி, அப்பா, அப்புறம் கேண்டிடேட்ஸு, எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வரவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு விற்க வேறு ஓவராக இருந்துச்சா, அப்புறம் வந்து கையில் இருக்க அந்த எலெக்ஷன் பேப்பர் எடுத்து வீசிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே பார்த்தீங்களா மூணு பேர் வந்து நிறைய என்னமோ சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் நடந்து போய்கிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருபத்தி நாலு கேண்டிடேட், எப்பா அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. யார் ஜெயித்தாலும் நல்லது செய்வேன்னு சொல்லி தான் நின்று ஓட்டு கேட்டு போனாங்க. பத்தொம்போதாம் தேதி வரைக்கும், பதினெட்டாந்தேதி வரைக்கும் ஏரியாவில் பணப்புழக்கமே இல்லை. யார் கொண்டு வந்தால் அம்மா வீசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா பேப்பரை வச்சு. ஒரு தேர்தல் திருவிழா தான் ஒரு மாதமாக நடத்துகிறாங்க. நான் நல்லது செய்வேன், நீ நல்லது செய்வேன்னு சொல்லி அவங்களுக்கு நல்லது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளுடைய குறைகளையும் சொன்னாங்க. சுவாரஸ்யமாக இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் கேண்டிடேட்டில் dummy candidate for one candidate, அதாவது நோட்டா. யாருக்குமே பிடிக்கலனா நோட்டாவில் போட்டுற வேண்டியதான். நீ யாருக்கு போட்டேன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறேன், தனியாக கமெண்ட் கேளுங்க, போட்டு விட்ருவோம். அதுக்கப்புறம் டோட்டல் ஃபேமிலியும் ஓட்டு போடுறதுக்கு சீக்கிரமாக போனோம். அதாவது நைன் தேர்ட்டி, ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம்ல. ஸோ கூட்டம் ஹெவியாக இருந்துச்சு. எங்கள் எங்களுடைய அந்த ஸ்கூல்லேயே மூணு விதமான வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்திங்களா உள்ள போல் ஏஜென்ட் எட்டி எட்டி பார்த்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆஃபீஸர்ஸும் வரிசையாக நேம் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் இவங்கள பாருங்கள், அந்த போல் ஆஃபீஸர்ஸுக்கு அடுத்து இவங்க வந்து வாக்குச்சாவடி அந்த பேப்பர் கொடுத்துற மேடம் இருக்காங்க. இந்த நம்ம பப்பி முடித்த உடனே அதுக்கு வந்து பிளாக் கரண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
இப்படி எங்களுடைய ஜனநாயக கடமையை நாங்கள் வெயில் கூட பார்க்காம போய் வரிசையில் நின்று ஓட்டை போட்டு பதிவு பண்ணி ஒன்றரை மணி நேரம் நின்று கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நாங்கள் மட்டும் பிளாக் கரண்ட் சாப்பிட்டா போதாதுன்னு சொல்லி நம்ம லக்கி பாய்க்கு வாங்கி கொடுத்துட்டோம். லக்கி பாய் டேஸ்ட்டாக இருக்குன்னு வாங்கி சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா சாப்பிட்டு, அப்பா எலெக்ஷனுக்கு நீ தான்ப்பா போன, எனக்கு என்னப்பா வாங்கி தரேன்னு கேட்டுறக்கூடாதுல்ல, அதனால் அவனுக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, சும்மா ஆட்டுக்காலை கடித்து திங்கிற மாதிரியே ஐஸ்கிரீமை விடாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதில் இன்னொரு குச்சி அருண் ஸ்டிக் ஐஸ்கிரீமும் இருக்குது உள்ள. அது நம்ம தங்கச்சி சாப்பிடுறது ரெண்டும் ரெடியாக வச்சுருக்காப்புல. அது சாப்பிட்டோன்னா நம்ம கை கொடுத்துருவாப்புல. அது வேறு ரகம். தலைவா நீ எனக்கு ஓட்டு போட்டது ரொம்ப நல்லா போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இங்கே பார்த்தீங்களா, நம்ம ஃபிங்கரிங்கில் ஓட்டு வச்சாச்சா. நெக்ஸ்ட்டு அதை வாயை துடைக்கிறதுக்கு விரலை எடுத்துச்சு, நான் டக்குன்னு மாட்டிட்டேன். ஸோ இதான் மக்களை நான் ஓட்டு போட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ். My ஃபேமிலியோட போய் ஜனநாயக கடமை ஆற்றிட்டோம். நீங்களும் எப்படி ஆற்றுனீங்க, எப்படி ஓ எலெக்ஷன் ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Base.